திமுகவுடன் இணைந்து செயல்படுவதில் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் இது பொதுவான அழைப்புதான் எனவும், ஆனால் திமுகவுடன் இணைந்து செயல்படுவதில் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் குறிப்பிட்டார். தற்போதுள்ள சூழலில் எந்த நேரத்திலும் ஏதும் நிகழலாம் என்ற நிலையில்தான் தமிழகம் உள்ளதாகவும் விமர்சித்துள்ளார். திமுகவுடன் கூட்டணி குறித்து அப்போது முடிவு செய்வோம் எனவும், தற்போது மக்கள் பிரச்சினைகளில் திமுகவுடன் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். நேர்மையான விவசாயிகளின் பிரச்சினைகளில் கூட போராட விடாமல் காவல்துறை தடுப்பதாக திருமாவளவன் குற்றம் சாட்டினார்.
அது ஒரு பொதுவான அறைகூவல். அது குறிப்பிட்ட ஒரு கட்சி பெயரை சொல்லியோ குறிப்பிட்ட ஒரு தலைவரின் பெயரை சொல்லியோ அவர் அழைத்திடவில்லை. எங்களை போன்றவர்கள் மேடையில் இருந்தோம். எங்களுக்கும் சேர்த்து விடுக்கப்பட்ட ஒரு அறைகூவலாக நான் அதை பார்க்கிறேன்.